அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை முதல் வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி வரை எந்த மாவட்டத்தில் கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி வரை மழையின் தாக்கம் தொடரும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகம் நோக்கி வீசக்கூடிய மேற்கு திசை காற்று வேகம் மாறுபாடு காரணமாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் நாளை நாட்கள் ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தென்மேற்கு பருவமழை காரணமாகவும் புதிய புயல் உருவாகியுள்ளதன் காரணமாகவும் கேரளா, கர்நாடகா, குஜராத் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்கள், குறிப்பாக மும்பை உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கும் இயல்பை விட கூடுதலாக அதி கனமழை பெய்துவதன் காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். இதன் தாக்கத்தின் காரணமாக தற்போது தமிழகத்தில் வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி வரை மழையின் தாக்கம் தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் மழையின் தாக்கம் படிப்படியாக குறைய தொடங்கும் என அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது மழையின் தாக்கம் நீடிக்குமே தவிர கன முதல் அதிக கனமழை பெய்ய வாய்ப்பு குறைவாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. தமிழகத்தில் வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி வரை மழையின் தாக்கம் தொடருமே தவிர தமிழகத்தில் கன முதல் அதிக கனமழை பெய்ய வாய்ப்புகள் கிடையாது. தற்போது நிலவரப்படி மீண்டும் குஜராத் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்கள்ல இயல்பை விட கூடுதலாக கனமழை பெய்து வருவதன் காரணமாகவும் தமிழகத்தில் மழையின் தாக்கம் நீடிக்கும். குறிப்பாக தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். அதே போன்று தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 60 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசிக்கொண்டால் மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என குறிப்பாக அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் நாளை நாட்கள் நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் கனமழையும் பல்வேறு பகுதிகளுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அக்டோபர் முதல் டிசம்பர் மாதம் வரை வடகிழக்கு பருவமழை காரணமாக தமிழகத்தில் இயல்பை விட கூடுதலாக கன முதல் அதிக கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.